விதைத்து கொண்டே இரு, முளைத்தால் மரம், இல்லை என்றால் அது மண்ணிற்கு உரம்னு நம்ம நம்மாழ்வார் ஐயா சொல்ற மாதிரி நம்ம தாயகம் மரபு வேளாண்மை நிலத்துல கடந்த மூன்று ஆண்டுகளா தொடர்ந்து மரப்பயிர்களை நடவு செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். இப்போ இந்த மரப்பயிர்கள் எல்லாம் முளைச்சி நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம நிலத்திற்கு தேவையான நம்ம கற்பனை கூட செய்ய முடியாத அளவுக்கு பல உரங்களை தந்துக்கிட்டே இருக்கு. நேற்றைய காணொலியில உயிர்வேலி குறித்து நிறைய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டோம். உயிர்வேலினா என்ன, அதை எதுக்காக நடவு செய்யணும், அதோடைய பயன்கள் என்ன, பாதுகாப்பு என்ன, பராமரிப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம கடந்த மூன்று ஆண்டுகளா நம்ம தாயக மரபு வேளாண்மை நிலத்துல என்னென்ன மரங்களை உயிர்வேலியா நடவு செஞ்சிருக்கோம், என்ன இடைவெளியில நடவு செஞ்சிருக்கோம், எவ்வளவு ஆழங்கள்ல அந்த மரப்பயிர்களை நடவு செய்யறோம், என்ன மாதிரியான மரங்கள் எல்லாம் நடவு செஞ்சிருக்கோங்கிறத ரொம்ப தெளிவா ரொம்ப சுருக்கமா இந்த காணொலி முழுக்க பார்ப்போம். யாரெல்லாம் உயிர்வேலி நடணும் அப்படின்னாலும் தாராளமாக நடவு செய்ய முடியும். ஆனால் ஒரு தயக்கம் ஏற்படும், என்ன இடைவெளியில நடவு செய்யறது, எவ்வளோ ஆழத்துல குழி எடுக்கிறது, என்னென்ன மரங்கள் நடவு செய்யறதுன்ட்டு. நம்ம நிலத்துக்கு, நம்ம தாயகம் நிலத்திற்கு ஏற்ற மாதிரியான ஒரு உயிர்வேலி நம்ம இப்போ இங்கே கட்டமைச்சிருக்கிறோம். இதை இந்த மூன்று ஆண்டுகளுடைய மிக எளிமையான பராமரிப்பு முறைகள் தான் செஞ்சுட்டு இருக்கோம். மிகப்பெரிய பராமரிப்பு கிடையாது. இதனால என்ன பயன்கள், இது குறித்து இந்த காணொலியில் முழுமையாக பார்ப்போம். வணக்கம், நான் உங்கள் தாயகம் விஜய். தாயகம் எதிர்காலத்திற்கான மரபு விதைகள்.
நம்ம நிலத்தில் உயிர்வேலின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பழ மரங்களும் நடவு செஞ்சுருக்கோம், டிம்பர் மரங்களும் நடவு செஞ்சுருக்கிறோம், சவுக்கு மரங்களும் நடவு செஞ்சுருக்கிறோம். இப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா மூன்று ஆண்டுக்கு முன்னாடி நடவு செஞ்ச சவுக்கு மரங்கள். இப்போ இது எல்லாமே இந்த காணொலியில் முழுமையான தகவல் பார்க்கலாம். இங்கே இப்போ நம்ம மூன்றாண்டுக்கு அப்புறம் இதில் நிறைய மரங்கள் அறுவடை செய்கிறோம். அறுவடை செஞ்சதுக்கு அப்புறம் தொடர்ந்து இப்போ சின்ன சின்ன சவுக்கு மரங்கள் பார்த்திங்கன்னா கீழே நடவு செஞ்சுருக்கோம். இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா சவுக்கு கன்றுகள் இப்போ நடவு செஞ்சது, இந்த மழைக்காக நடவு செஞ்சுருக்குது. இது பார்த்திங்கன்னா நாவல் மரம், இது செம்மரம். இதெல்லாம் மூன்றாண்டு நான்கு ஆண்டுக்கு முன்னாடி நடவு செஞ்சது, நல்லா வளர்ந்துட்டு இருக்குது. இது நாவல் மரம். இந்த நாவல் மரம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தீபாவளி அப்போது இலவசமாக அங்கே நம்ம கடை வீதிகளுக்கு போகும்போது அங்கே கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம வந்து நாவல் மரம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்போ இதை அந்த ஆண்டு வாங்கிட்டு வந்து நடவு செஞ்சது ஒரு மூன்று ஆண்டுக்கு முன்னாடி நல்ல செழிப்பாக வளர்ந்துருக்கு. அப்போ நம்ம அன்பளிப்பெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா மரங்கள் வந்து ஒரு சிறந்தது. ஏன்னா அதை விரும்புகிறவங்க கண்டிப்பாக அதை வளர்ப்பாங்க. இது செம்மரம். இதெல்லாம் ஒரு நான்கு ஐந்து ஆண்டுக்கு முன்னாடி நடவு செஞ்ச மரங்கள், நல்ல நெடு நெடுன்னு வளர்ந்துருக்கு. இதெல்லாமே நம்ம உயிர்வேலியில் நடவு செஞ்சது. இங்கே சவுக்கு மரங்கள். இந்த சவுக்கு மரங்கள் நம்ம நடவு செஞ்சிருக்க பார்த்திங்கன்னா இடைவெளி மூணு அடிக்கு ஒரு இடைவெளி ஒரு வரிசையும், ரெண்டு அடிக்கு இடைவெளி ஒரு வரிசையும் நடவு செஞ்சோம். இங்கே நிறைய டிம்பர் மரங்கள் இருக்குது அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு எல்லா மரமுமே ஒரு மூன்று ஆண்டுகளில் நல்ல பெரிய தடிமனாக வந்துருச்சு. இதை நம்ம வேலை பயன்பாடுகளுக்கு வேணும்னாலும் இதை நம்ம எடுத்துக்க முடியும். இன்றைக்கி சூழ்நிலைக்கு சவுக்கு மரம் ஒரு டன்னோட விலை பார்த்திங்கன்னா பச்சை மரம் வந்து பன்னிரெண்டாயிரம் ரூபாவும் காஞ்ச மரங்கள் வந்து பதினெட்டாயிரம் ரூபாவும் விற்பனையாகுது. நம்ம விற்கிறோம் இல்லைங்கிறத தாண்டி நம்மளுடைய தேவை நல்ல உறுதித்தன்மையோடு இருக்கக்கூடியது, அதனால் நம்ம அதை பயன்படுத்திக்க முடியும். இங்கே செம்மரம். இந்த செம்மரத்துக்கும் அடுத்த ஒரு செம்மரத்துக்குமான இடைவெளின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு அடி இடைவெளி வரும். அதுக்கு இடையில இருக்கக்கூடிய இடைவெளியில் நம்ம நிறைய சவுக்கு மரங்கள். இந்த இடம் நம்ம உள்ளே வர்றதுக்கான இயந்திரங்களோ இல்லை வேறு ஏதோ நம்ம வரணும்னா வழிக்காக வச்சுருக்கிறோம். எதுவும் மரங்கள் நடலை. இங்கே சவுக்கு மரங்கள் நடவு செஞ்சுருக்கிறோம்.
இந்த கொய்யா கன்றுகள் பழ மரங்களை இதில் நடவு செய்யக்கூடாது. ஏன்னா உற்பத்தி ரொம்ப குறைவாக இருக்கும். பழ மரங்கள் நடவு செய்யும்போது டிம்பர் மேலே வளர்ந்து அதோடைய இலைதழைகள்லாம் அதிகமாக நிழல் தரும்போது இந்த மரங்களில் உற்பத்தி இருக்காது. அதனால் டிம்பர் நம்ம அனுபவபூர்வமாக அதுக்கப்புறம் நடுறதில்லை. ஆனால் ஆரம்பத்தில் இந்த உயிர்வேலி நடுறதுக்கு முன்னாடி நடவு செஞ்ச டிம்பர் காய்க்க ஆரம்பிக்குது. இப்போ தான் இந்த மரம் காய்க்க ஆரம்பிக்குது. இந்த மரங்கள் எல்லாம் வருடத்துக்கு ஒரு முறை கட்டாயம் நம்ம கவாத்துங்கிறது செஞ்சாகணும். கவாத் செஞ்சால் மட்டும்தான் அந்த அடுத்து நம்ம விவசாயம் செய்யக்கூடிய பயிர்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இந்த மரங்களும் நல்ல செழிப்பாக வளரும், நேராகவும் வளரும், நமக்கு தேவைக்காகும் போது அறுவடைக்கும் கிடைக்கும். இப்போ இது பார்த்திங்கன்னா வேங்கை. இந்த வேங்கை மரம் வந்து ஒரு நம்ம நாட்டு மரங்களில் ரொம்ப முக்கியமான மரங்கள். இந்த வேங்கை பிசுன்னு எடுத்து குழந்தைகளுக்கெல்லாம் நெத்தியில் வைப்பாங்க. ஈரத்தன்மையை ரொம்ப உறிஞ்சும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. வேங்கை பிசுன்னெலாம் பயன்படுத்துவாங்க. இப்போ நம்ம நடவு செஞ்சுருக்கிறது பார்த்திங்கன்னா ஜிக்ஸாக் மெத்தடில் நடவு செஞ்சுருக்கிறோம். இங்கே ஒரு சவுக்கு கன்று நடவு செஞ்சுருக்கிறோம். அதுலேருந்து அந்த சவுக்கன்றுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டரை அடி இடைவெளி இருக்கும், மூணு அடி வரைக்கும் இருக்கும். அங்கே ஒரு சவுக்கு நடவு செஞ்சுருக்கோம். அங்கேருந்து இங்கே இதுவும் அதே மாதிரி ஜிக்ஸாக் இந்த மாதிரி குழிகள் எடுத்து நடவு செஞ்சுருக்கிறோம். ஒரு சில இடங்களில் நேருக்கு நேராகவும் கூட வரும். அப்போது ஜிக்ஸாக் மெத்தடில் ரெண்டு வரிசையில் சவுக்கு மரங்கள் நடவு செஞ்சுருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மரமும் நம்ம திட்டமிட்டு நடவு செய்யலை. அப்பப்போ கிடைக்கக்கூடிய மரங்களை அப்பப்போ ஆண்டாண்டுக்கு நமக்கு மழை பெய்யும் போது கன்றுகளை வாங்கிட்டு வந்து அப்படி அப்படியே நடவு செஞ்சது தான். இன்றைக்கி நல்ல பருமன், நான் அதெல்லாம் தாராளமாக நல்லா வளர்ந்துருக்குது மரங்கள். இப்போ இதெல்லாமே சவுக்கு மரங்கள். இந்த சவுக்கு மரங்கள் நீங்கள் நடவு செய்யும் போது ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா கவனத்தில் வச்சுக்கணும். இடைவெளி அதிகமாக கொடுத்தீங்கன்னா மரத்தோட தடிமன் வந்து அதிகமாக இருக்கும். இந்த மரத்தோட தடிமன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் இடைவெளி கம்மியாக இருக்குன்னா தடிமன் கம்மியாக இருக்கும், ஆனால் உயரம் அதிகமாக போகும். நமக்கு எந்த மாதிரியான கம்புகள் அறுவடைக்கு தேவைங்கிறத பார்த்து நம்ம பயன்படுத்திக்க முடியும். இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம இந்த இடத்துல நிறைய மரங்கள் நம்ம அறுவடை செஞ்சிட்டோம். சவுக்கு மரங்கள் இதெல்லாமே நம்ம கவாத்து பண்ணும்போது இப்போ அதோடைய கழிவுகளை தான் ஓரத்தில் வச்சுருக்கிறோம். இந்த மாதிரி ஓரத்தில் வைக்கும்போது மழை தண்ணியை வெளியில் விடாது. வரப்பு கட்டியிருக்கோம் இல்லையா, மழை தண்ணியை வெளியில் விடாது. இன்னொரு விஷயம், மழை பெஞ்சதுக்கப்புறம் ஈரப்பதம் பாதுகாக்கப்படும். சவுக்கு குச்சிகள் எடுத்து வச்சுருக்கிறோம். சவுக்கு போட்ட கொல்லை உரம் போட்ட கொல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சவுக்கு அந்த இலை இருக்கு இல்லையா, அந்த மரம் நடவு செஞ்ச நிலத்துல கீழே விழுந்து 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 நிறைய உரங்களை சேர்த்து வச்சுருக்கோம். அப்போ அந்த நிலத்துல நம்ம அடுத்த பயிர் செய்யும் போது ரொம்ப செழிப்பாக வளரும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சவுக்கோட இலை வந்து ரொம்ப ஊட்டம் தருது, நிலத்துக்கு சேர்க்கக்கூடியது. அதிகமாக இல்லாட்டினாலும், அதாவது அதிகமானா ஒரே சவுக்கு மரத்தோட இலையாகவே அதிகமாக போடக்கூடாது, ஆனால் அதுவும் அதில் கலந்துருக்கும் போது நல்ல ஊட்டமாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு தேவையான விறகுகள் நம்ம இதுலேருந்து கவாத் பண்ணி அதவே எடுத்துகிட்டு போய் சமையலுக்கு பயன்படுத்திக்கிறோம். அப்போ வேளாண்மையில் தற்சார்புனா எல்லாத்துலேயுமே நம்ம தற்சார்பை உள்ளே கொண்டுட்டு வர்றதுக்கான வேலைகளை தொடர்ச்சியாக செய்யணும். இதில் இந்த வாழைக்கன்றுகள் நடவு செஞ்சுருந்தோம், முருங்கை மரங்கள் நடவு செஞ்சுருக்கோம். இது எல்லாமே இந்த வேலிகளில் தான் நடவு செஞ்சுருக்கிறோம். இப்போ இந்த கொய்யா கன்றுகளாக இருக்கட்டும், இந்த வேங்கை இந்த வேங்கை மரம் பார்த்திங்கன்னா நல்ல பெருமன். எல்லாத்துக்கும் ஒரே ஏஜ் தான், எல்லா வேங்கையும் ஒரே பட்டத்தில் நட்டது தான். ஆனால் இந்த வேங்கை மரம் நல்ல பெருமனானதுக்கு என்ன காரணம்னா, நம்ம வாழை தோட்டங்களுக்கு உரம் வைக்கும் போது இந்த இடத்துல உரம் கொட்டியிருந்தோம். உரம் அப்படின்னா மக்கிய குப்பைகள். இந்த மக்கிய குப்பைகளை கீழே கொட்டியிருக்கும் போது நல்ல பெருமன் ஆயிடுச்சு. இந்த வாழை தோட்டத்துக்கு உரம் வைக்கிறதுக்காக இங்கே கொண்டு வந்து குப்பைகள் கொட்டியிருந்தோம் இந்த ஓரத்தில். அப்போ அதை பூரா நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா வளர்ந்துருச்சு மரம். கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி உயரத்துக்கு ஒரே மாதிரி நல்லா வளர்ந்துருக்கு. இதை நம்ம வருடத்துக்கு ஒரு முறை கவாத் பண்ணிடுறோம். கவாத் பண்ணும்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நல்ல விரவு கிடைக்கிது, நல்ல தலைச்சத்து கிடைக்கிது. இந்த சவுக்குகள் இப்போது இந்த மலைக்கு நடவு செஞ்சுருக்கோம். ஐப்பசி புரட்டாசி சரியான பட்டம். நேற்றைய காணொலியிலே நம்ம குறிப்பிட்டிருந்தோம் இல்லையா. நம்ம நிலத்துக்கு ஏன் சவுக்கு நட்டுருக்கோம்னா, நம்ம அதிகமாக வாழை பயிர் பண்ணுறோம். அப்போ அந்த வாழை சாயாமல் இருக்கிறதுக்கு, காற்றை பிரேக் பண்ணி கொடுக்கறதுக்கு, ஈரப்பதம் நிலத்திலிருந்து வெளியில் போகாமல் இருக்கிறதுக்கு சவுக்கு மரம் மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நமக்கு தேவையான கம்புகளையும் நம்ம எடுத்துக்க முடியும். நம்மளுடைய கனவு என்ன அப்படின்னா, பண்ணையில் நம்ம ஒரு பயிற்சி பட்டறை அமைக்கணும். அதுக்கு வந்து நிலத்திலே அதுக்கான ஏற்பாடுகளை செய்வோன்னு தொடங்குனது தான் சவுக்கு மரம் நட்டது. மூன்று ஆண்டுகள் போனதே தெரியலை, சவுக்கு மரமே வளர்ந்துருச்சு. ஆனால் இன்னும் பயிற்சி பட்டறை அமைக்கிறதுக்கான சூழல் ஏற்படலை. பார்ப்போம், விரைவாக அதுக்கான ஏற்பாடு. ஒரு நம்மாழ்வார் ஐயா ஆசைப்பட்ட மாதிரி எல்லா மாவட்டங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பண்ணை அமையணும். அந்த மாதிரி பண்ணையில் இயற்கை விவசாயத்துக்கான மாதிரிகள் அனைத்தும் இருக்கணும். அதை அங்கே அவங்க வந்தாங்கன்னா கற்றுக்கிட்டு போகக்கூடிய சூழல் ஏற்படணும். அதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு போகிறவங்க அவங்க நிலத்துலையும் அந்த மாதிரி பண்ணையை உருவாக்கணும் அப்படிங்கக்கூடியது தான். அப்போ இது ஒரு சிறந்த முன்னெடுப்பாக இருக்கட்டும் அப்படின்ட்டு நம்ம நிலத்தை ஒரு மாதிரி பண்ணையாக உருவாக்கலாம்னு உயிர்வேலிகளை வலுமையாக கட்டமைச்சிக்கிட்டு இருக்கோம். இது பார்த்திங்கன்னா வெட்டி வேர். வெட்டி வேரை மட்டுமே வச்சு உயிர்வேலி அமைக்க முடியும். அப்போ அதை பண்ணி வச்சோம்னா ஒரு ஒரு வெட்டி வேருடைய மிகப்பெரிய பயனே என்னென்னா, ஒரு ஒரு சதுர மீட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு லிட்டர் தண்ணியை தேக்கி வைக்கக்கூடிய தன்மை இருக்குமா வெட்டி வேருக்கு. அப்போ அந்த வெட்டி வேரையும் நம்ம தாராளமாக உயிர்வேலியில் நடவு செய்ய முடியும். இப்போ இது பார்த்திங்கன்னா வெத்தலைவள்ளி கிழங்கு கொடி. மூணு வருஷத்துக்கு முன்னாடி நட்டது. அதுவே வளரும், அதுவே மேல் நோக்கி வளரும். இந்த தேக்கு மரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சவுக்கு மரத்தை பிடிச்சிக்கிட்டு மேலே நோக்கி வளரும். வளர்ந்து அங்கங்கே காய்ச்சி அதுவே காயாக கீழே கொட்டும். கொட்டி திரும்ப அதுவாகவே துளுத்துக்கும். ஆண்டுக்கு ஒரு முறை இதே மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கும். தென்னை இப்போ இந்த பாதையில் பார்த்தீங்கன்னா தென்னைகள் அதிகமாக நடவு செஞ்சுருக்க மாட்டோம். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா உயிர்வேலி நடுறதுக்கு முன்னாடி தென்னை நடவு செஞ்சுட்டோம். இருந்தாலும் இந்த தென்னை பெருசாக காய்ப்பு வராது. உயிர்வேலியில் மற்ற டிம்பரோ சவுக்கு இந்த மாதிரி மரங்கள் நடவு செய்கிறோன்னா அங்கே தென்னையை தவிர்க்கிறது நல்லது. இல்லை எங்களுக்கு தென்னை தேவை, பழங்கள் தேவை, பழ மரங்கள் தேவை அப்படின்னா தென்னை நடவு செஞ்சிங்கன்னா மற்ற மரங்களை தவிர்க்கிறது நல்லது. என்ன காரணம்னா தென்னை வந்து நீரை விரும்பக்கூடிய பயிர், அதே மாதிரி சூரிய ஒளி அதிகமாக விரும்பக்கூடிய பயிர். அப்போ வேலி ஓரங்களில் தென்னை போட்டால் தென்னையை மட்டும் வச்சுக்கோங்க. ரெண்டு தென்னைக்கு நடுவில் வேணால் ஏதாவது ஒரு மரங்கள் வச்சுருக்கலாம். நம்ம பார்த்தோம்னா நிறைய மரங்கள் வச்சுருக்கோம். இந்த தென்னை வந்து பெரிய அளவில் நமக்கு காய்ப்பு கொடுக்காது. அதிகமான நிழலில் தென்னை இருந்துச்சுன்னா ஓங்கி வளர தான் பார்க்கும்.
இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய சவுக்கு மரங்களை இப்போ நடவு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். முருங்கை, இந்த ரெண்டு முருங்கையும் பார்த்தீங்கன்னா சோத்து முருங்கைன்னு சொல்லுவாங்க. சோத்து முருங்கைன்னா சதைப்பற்று அதிகமாக இருக்கக்கூடிய முருங்கை. நல்ல காய்ப்புத்தன்மை. ஒரு ஒரு கிலோ அளவுக்கு விதை எடுத்தோம். விதை முருங்கை விதை வந்து எந்த அளவுக்கு லைட் வெயிட்டாக இருக்கும்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஒரு கிலோ அளவுக்கு முருங்கை விதை அறுவடை பண்ணோம் இந்த தடவை நமக்கான அறுவடையில். இப்போ இந்த நிலத்துக்கு உள்ளே வர்றதுக்கான வழித்தடம் இங்கே வச்சுருக்கிறோம். இங்கேருந்து நம்ம கவாத் பண்ண இலைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா டன் கணக்கில் வரும் உள்ளே போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் கம்புகள் இதெல்லாமே நம்ம அடுப்புக்கும் சரி, தக்காளிக்கு குச்சி கட்டுறதுக்கு, பந்தல் போடுறதுக்கு நமக்கு தேவையான குச்சிகளை இங்கேருந்து எடுத்துக்க முடியும். அவரைக்காய் பந்தல், அந்த மாதிரி பந்தல் போடுறதுக்கும் கூட எடுத்துக்க முடியும். இது நமக்கு விரவாகவும் பயன்படும். பெரிய ஒரு சோர்ஸ் வந்து நம்ம நிலத்தில் ஆதாரமாக பயன்படுத்திக்க முடியும். வேலிகளில் இதை மட்டும்தான் நட முடியுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நம்ம கால்நடை தீவனங்களுக்கு தேவையான மரப்பயிர்களையும் மூலிகை தாவரங்களையுமே நடவு செஞ்சுக்கலாம். அப்போ நம்ம கால்நடை வச்சுருக்கோம், ஆடு மாடுலாம் வச்சுருக்கிறோன்னா அதுக்கு தேவையான அகத்திக்கீரை, வேலி மசால், இந்த மாதிரி பயிர்களையும் உயிர் வேலியாக நடவு செஞ்சுக்க முடியும். பப்பாளி ரொம்பலாம் ஆழமாக குழி எடுக்கணும் அப்படிங்கக்கூடிய அவசியம் இல்லை சவுக்குக்கு. ஏன்னா ரொம்ப மேலேவே குழி எடுத்து வைக்க முடியும். அந்த சவுக்கு மரத்தோட அடித்தண்டு பகுதி உள்ளே போகிற அளவுக்கு நம்ம குழி எடுத்தாலே போதுமானது. இந்த வேப்ப மரம் பார்த்திங்கன்னா ஒரு ப பத்துலேருந்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இதே இடத்துல இருக்குது. கருவேப்பிலை கருவேப்பிலை விதையை நம்ம பல முறை முயற்சி பண்ணி எடுத்து போட்டு பார்த்தோம். ஒரு தடவை கூட அது முளைக்க மாட்டேங்குது. ஆனால் அதுவாக கொட்டி கீழே நிறைய பக்க கன்றுகள் நிறைய முளைச்சிருக்கு. இதில் பார்த்திங்கன்னா மூலிகை, நம்ம வேலியோடைய மூலிகையே இதுதான் பிரண்டை. இந்த பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா அதுவாக வளரும், அதுவாக அந்த இது கருவேப்பிலை கன்றை பிடிச்சி ஏறிக்கும். இந்த கருவேப்பிலை சரியான வறட்சி தாங்கக்கூடியது. வேலிகளில் நம்ம வறட்சி தாங்கக்கூடிய பயிர்களை தான் முக்கியமாக கவனம் செலுத்தி நடவு செய்யணும். ஏன்னா வேலிகளுக்குன்னு தனியாக சோர்ஸ் பண்ணி தண்ணியை எந்த நேரமும் கொடுக்க முடியுமான்னா முடியாது. பயிர் இருக்கும்போது தண்ணி கொடுக்கலாம், மற்ற நேரங்களில் தண்ணி கொடுக்கக்கூடிய சூழல் இருக்காது. அதனால் இந்த கருவேப்பிலை கன்று பத்து வருஷத்துக்கு மேலே இதே இடத்துல இருக்குது. நமக்கு தேவைக்கு தேவை ஒடிச்சுக்கிட்டே இருப்போம், அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். கருவேப்பிலை வந்து ஒரு பெஸ்ட்டு வேலி ஓரங்களில் நடவு செய்கிறதுக்கு ஒரு சிறந்தது. நம்ம உணவு தேவையும் பூர்த்தி செஞ்சுக்கும். பிரண்டை மூலிகை நம்ம காடுகளில் நம்ம வெளியில் போயிட்டு இருக்கும்போது பிரண்டை நம்ம தோட்டத்தில் இல்லாமல் இருக்கேன்ட்டு எடுத்துகிட்டு வந்து தூக்கி தான் போட்டோம். அது முளைச்சி பார்த்துக்கோங்க, அது பாட்டுக்கு சரசரமாக காய்ச்சி நிறைய வளர்ந்து இதில் காயும் காய்க்கும், பூவும் பூக்கும். இதோ பிரண்டை பூ இன்னும் மலரில் முட்டுகளாக இருக்குது, மலரும் காயும் காய்க்கும். கருவேப்பிள்ளை பழம் இதோ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காய்ச்சிருக்கும். கருவேப்பிள்ளை பறவைகள் சாப்பிட்டு போட்டது அப்படின்னா நல்ல முளைப்புத்தன்மை இருக்குது.
இங்கே இதுவும் வேங்கை மரம். இதில் எல்லாத்துலேயுமே நம்ம சவுக்கு மரக்கன்றுகளை நடவு செஞ்சாச்சு. கருந்துளசி, இது பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் அப்படின்னு ஒரு நர்சரியில் கொடுத்தாங்க. ஒரு மூன்று வருஷத்துக்கு முன்னாடி கஸ்தூரி மஞ்சள்னு கொடுத்தாங்க. நம்ம நடவு செஞ்சுட்டு சரி உண்மையிலே கஸ்தூரி மஞ்சள் நடவு செஞ்சுட்டு அறுவடை பண்ணி பார்த்தா இதில் வாசம் வந்து ரொம்ப வித்தியாசமாக வந்துச்சு. மஞ்சளுக்கான எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை. இது என்னடா கஸ்தூரி மஞ்சள்னு சொல்கிறான்னு நிறைய பேர்கிட்ட கேட்டேன், எதுவுமே நமக்கு பயன் கொடுக்கல, யாருமே சரியான தகவல் சொல்லலை. கொஞ்சம் நாள் போக போக தான் தெரிய வந்துச்சு இது கஸ்தூரி மஞ்சள் கிடையாது. நம்ம இது பார்த்துருக்கோம் இல்லையா, சிற்றரத்தை பேரரத்தை, அதில் இது பேரரத்தை அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நான் ஒரு வெட்டிவேர் செடி இருந்தது, பெரிய வெட்டிவேர் செடி. இந்த இப்போ அந்த இடம் துளுத்துருக்கு பார்த்தாலே தெரியும். இந்த வெட்டிவேர் செடி இருக்கிறதுனால தான் இதில் வாசம் வருது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அதுவும் இதுவும் கம்பைன் ஆகி வாசம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த மாதிரி இல்லை. இந்த பேரரத்தை, இந்த கிழங்குகளையும் நம்ம வந்து மருத்துவ குணம் மிக்கது, இதையும் நம்ம பயன்படுத்த முடியும். குறிப்பாக உயிர்வேலி அப்படின்னா மூலிகைகளுக்கான ஆதாரமாக இருக்கணும், வறட்சி தாங்கக்கூடியதாக இருக்கணும், மூலிகை தாவரங்களாக இருக்கணும், நம்ம பயிருக்கு பாதுகாப்பாக இருக்கணும், அரணாக இருக்கணும், நம்ம தேவையை பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கணும். இந்த மாதிரி பல தேவைகளை உள்ளடக்கி நம்மளுடைய நம்ம நிலத்துக்கு ஏற்ற உயிர்வேலியை வடிவமைப்போம். செம்பருத்தி செடி, இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சவுக்கு மரம், ஃபுல்லாக சவுக்கு மரம் உயிர்வேலியாக நம்ம நடவு செஞ்சுருக்கிறோம். உயிர்வேலி அப்படின்னா நம்ம ரொம்ப சிரமப்பட்டுக்கெல்லாம் தேவையில்லை, நம்ம நிலத்தை பாதுகாக்கிறதுக்கும் நமக்கு பயன் தரக்கூடியதாகவும் நம்ம கட்டமைச்சிக்கிறது நல்லது. இப்போ எங்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை, நமக்கு தேவையான கம்புகள் விரவுகள் எல்லாமே இங்கேயே கிடச்சிருது. இது எல்லாமே நம்ம அடுப்புக்கு விரவாக எடுத்துகிட்டு போய்க்கிறோம். சவுக்கு கம்புகள் பந்தல் போடுறதுக்கு நம்ம ஒரு சஸ்டைனபிள் பந்தல் வந்து நம்ம இதிலிருந்து எடுத்துக்க முடியும். சவுக்கு மரங்கள் வந்து பந்தலுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்குது. ஒவ்வொரு முறையும் பந்தல் போடுறதுக்காக கம்புகள் வாங்க போனோம் அப்படின்னா எந்த கம்புகளாக இருந்தாலும் எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் ரூபாய் ஒரு டன் விற்பனை ஆகுது. அப்போ நம்ம பந்தல் கொடி காய்கறி பண்ணுற நாம ஏன் சவுக்கு மரங்கள் நடவு செய்யக்கூடாது அப்படின்ட்டு வேலி ஓரங்களில் சவுக்கு மரங்கள் செஞ்சோம். இதனால பண்ணை உற்பத்தி உள்ளே ஏதாவது குறையுதா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் எந்த ஒரு குறைவும் கிடையாது. தாராளமாக நடவு செய்யலாம். அந்த இதுக்கு ஏற்ற பயிர்களை அந்தந்த இடத்துலையும் நடவு செஞ்சுக்க முடியும். இது நம்ம பண்ணையோடைய ஒரு பகுதி. உயிர்வேலி குறித்து உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் கேள்விகள் இருக்குது அப்படின்னா தாராளமாக பதிவு பண்ணுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா உயிர்வேலி அமைக்கணும்னு விருப்பப்படுற விவசாயிகளுக்கும் நண்பர்களுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து உதவுங்க. விவசாயம் சார்ந்த தகவல்களை தெரிஞ்சுக்க தாயகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த பயனுள்ள காணொளிகளில் சந்திப்போம். நன்றி.